நமக்கு விரோதமாய் செயல்படுகிறது யார் என்றால் பிசாசானவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிசாசானவனை வேதம் கிட்டத்தட்ட 14 பெயர்களை சொல்லி அழைக்கிறது. வேகமா சொல்றேன், எழுதிக்கிடுங்க. நம்பர் 1, 2 கொரிந்தியர் 11:14 ஒளியின் தூதன் அந்த வேஷத்தை தரித்து கொண்டு வருவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ரெண்டாவது, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல பொல்லாங்கன் என்கிற வார்த்தை, ஈவில் ஒன் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. மூன்றாவது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8-9 வாசிக்கும் போது சிங்கத்தை போல, கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எதிராளி என்று வாசிக்கிறோம். மத்தேயு 12:43 அசுத்த ஆவி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அன்கிளீன் ஸ்பிரிட் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஐந்தாவது, மத்தேயு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல சோதனைக்காரன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சோதனைக்காரன். ஆறாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல குற்றம் சுமத்துகிறவன், குற்றஞ்சாட்டுகிறவன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நமக்கு விரோதமா வர்ற இந்த அட்டாக்கரை டெஃபைன் பண்றதுக்கு யூஸ் பண்ணப்படுற வேர்டு வந்து த சர்பன்ட் அல்லது வலு சர்ப்பம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. It's the images God is giving us, எப்படி நம்ம அட்டாக் இருக்குன்னு சொல்லி. யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதியில இந்த பிசாசானவனை பொய்க்கு பிதா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. பொய்க்கு தகப்பன், ஃபாதர் ஆஃப் லைஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே யோவான் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்துல இந்த பிசாசானவனை கொலை செய்கிறவன், மர்டரர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான் என்ற வார்த்தை அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை பார்க்கும் பொழுது இவனுக்கு கொடுக்கப்பட்ட பெயரை பார்த்தீங்கன்னா ஆகாயத்து அதிகார பிரபு, ஆகாயத்து அதிகார பிரபு என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. மார்க் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், மார்க் 3:22 வாசிப்பீர்களானால் பேல்சபூப் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துக்கு வருவீர்களானால் 2 கொரிந்தியர் 6:15 பேலியாள் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு.
கொலோசியர் 1:13 வாசிப்பீர்களானால் இருளின் அதிகாரம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பிரின்ஸ் ஆஃப் this world, இந்த உலகத்தின் அதிபதி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இப்படியெல்லாம் பைபிள் வந்து இந்த எதிராளியானவன் யார், பிசாசானவன் யார் என்பதை கிட்டத்தட்ட இன்னும் இருக்கு, பட் நம்ம அறிவுக்காக ஒரு 14 காரியங்களை நான் எடுத்து சொல்லணும்னா கிட்டத்தட்ட 14 விதத்துல பிசாசை வர்ணித்திருக்கிறது, டிஸ்கிரைப் பண்ணுகிறது.